திருவண்ணாமலையின் உச்சியில் ஒளிரும் தீபத்தின் ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? கவனமாக கேளுங்க. ஒரு நாள் சிவபெருமான் பார்வதியுடன் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்த பொழுது சிவபெருமான் பெருமையுடன், நான் தான் இந்த முழு பிரபஞ்சத்திற்கும் அனைத்து சக்திகளும் தாங்கும் ஆதி ஜோதி என்றார். இதை கேட்ட பார்வதியோ சிரிப்புடன், அப்படி என்றால் அதை நிரூபி என்றார். இதை கேட்ட சிவபெருமான் கோபம் கொண்டு தன்னுடைய முழு பிரபஞ்சத்தையும் ஒரு ஜோதியாக மாற்றிக்கொண்டார். அந்த ஜோதியை பார்த்தவுடன் பிரம்மாவும் விஷ்ணுவும் ஆச்சரியப்பட்டு அதில் பிரவேசிக்க முயன்றார்கள். பிரம்மா அன்ன பறவையாகவும் மாறி வானத்தில் பறந்து அந்த ஜோதியின் உச்சியை தேடினார். விஷ்ணு பன்றியாக மாறி தடையை தோன்றி அதனை நிறைய தேடினார். ஆனால் எவ்வளவும் தேடியும் ஜோதியின் எல்லையை கண்டுபிடிக்க முடியவில்லை. பிரம்மாவின் சிறகுகள் எரிந்து வாடின. விஷ்ணுவும் சோர்வடைந்தார். அப்பொழுதுதான் அவர்கள் உணர்ந்தார்கள், சிவபெருமான் ஒரு எல்லையற்ற சக்தி என்று, அவரது வடிவம் நம்மளால் புரிந்து கொள்ளவே முடியாது என்று. அந்த ஜோதி அக்னியே திருவண்ணாமலையாக மாறியது. இன்றும் திருவண்ணாமலையின் உச்சியில் ஒளிரும் மகா தீபம் அந்த வரலாற்றை கூறுகின்றது.